குறுந்தொகை பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி மூன்று. இயற்றியவர் பரணர். பாடல். மயங்கு மலர் கோதை குழைய மகிழ்நன் முயங்கிய நாள்தவம் சிலவே அலரே கூகை கோழி வாகை பறந்தலை பசும்பூண் பாண்டியன் வினைவல் அதிகன் களிறொடு பட்ட ஞான்றை ஒளிர்வார் கொங்கர் ஆர்ப்பினும் பெரிதே. திணை: மருதம் திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை சந்திப்பதற்காக சிறைப்புறத்தே வந்து நிற்கிறான். அதை அறிந்த தோழி, தலைவன் உன்னோடு பழகிய காலம் சிறியதாயினும் ஊரில் உங்களை பற்றிய பழி சொற்கள் மிகுதியாக உள்ளன என்று தலைவன் காதுகளில் கேட்குமாறு தலைவியிடம் கூறுகிறாள். பாடல் விளக்கம். பல மலர்களையும் கலந்து தொடுக்கப்பட்ட உன்னுடைய மாலை கசங்கும்படி தலைவன் உன்னை தழுவிய நாட்கள் மிக சிலவே ஆகும். ஆனால் அதனால் உண்டான அலர் கோட்டான் பறக்கும் வாகை எனும் இடத்திலுள்ள போர்க்களத்தில் பசும்பூண் பாண்டியனுக்கு துணையாக போர் புரிந்த வலிமை மிக்க அதிகன் என்பவன் தனது யானையோடு இறந்த பொழுது ஒளி வீசும் வாள்படையே உடைய கொங்கர்களின் வெற்றியால் உண்டாகிய ஆரவாரத்தினும் அதிகமாகியது. நன்றி.